வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பாருங்க, ஒரு சூப்பர் வியூவோட உங்களை சந்திக்கிறேன். இதில் பாருங்க, நாங்கள் இன்றைக்கு ஒரு லீவு நாள் இன்றைக்கு. அப்போ நாங்கள் ஷாப்பிங் வலிக்கிட்டோம். அப்படியே இந்த வியூவை உங்களுக்காக ஷோ பண்ணுமென்னு தான் இந்த பதிவு செய்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு இன்றைக்கி இத்தாலியில் வியூ. நல்ல ஒரு கிளைமேட் இன்றைக்கு சூப்பராக இருக்குது பார்க்கவே வியூ. நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம், ஷாப்பிங் சென்டருக்கு போய் கொண்டிருக்கோம். அப்போ இந்த வியூவை பார்க்கவே அழகாக இருந்தது. சரி, அதையும் உங்களுக்காக பதிவு செய்ய மட்டும் இந்த வியூவை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி இத்தாலியில் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கவே. பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த வியூ. ஷாப்பிங் சென்டருக்கு போகும்போது இந்த வியூ இருக்கா பார்த்து ரசியுங்கோ மக்களே. பாருங்கோ, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நாங்கள் ஷாப்பிங் சென்டர் வந்துட்டோம். இப்போ ரெண்டு ஒரு ஷாப்பிங் சென்டருக்கு தான் வந்திருக்கிறோம் இன்றைக்கு நாங்கள். பாருங்க எப்படி இருக்காண்டு. இன்றைக்கி நான் ஷாப்பிங் சென்டர்லாம் பதிவு செய்ய போகிறேன் உங்களுக்காக பதிவு. நான் வழமையாக ஷாப்பிங் சென்டர் முழுக்க பதிவு செய்கிறேன் நான். இன்றைக்கி ஷாப்பிங் சென்டரில் ஒவ்வொரு பிரிவாக தான் உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக கிச்சன் ஐட்டங்களை பதிவு செய்ய போகிறேன். இதில் பாருங்க, மகள் வந்தோடனே டாய்ஸ் பக்கம் போயிட்டா. சரி வாங்க, நாங்கள் கிச்சன் ஐட்டங்களை பார்ப்போம். பெண்களுக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய இடமே கிச்சன் ஏரியா தான். அந்த கிச்சன் ஏரியாவுக்கு தேவையான பொருட்கள், சமையலுக்குரிய பொருட்கள் இருக்கிற செக்ஷனை தான் இன்றைக்கி உங்களுக்காக பதிவு செய்ய போகிறேன். பாருங்க, எல்லாமே நான்ஸ்டிக் ஐட்டங்கள் தான் இதில் இருக்குது. இங்கே இத்தாலியில் இங்கே இத்தாலியில் நான்ஸ்டிக் ஐட்டங்கள்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்க. வழமையாக எல்லா ஷாப்பிங் சென்டர்லேயும் நார்மலாக இருக்கும், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு ஷாப்பிங் சென்டரில் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் நான்ஸ்டிக் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் விலையும் பரவாயில்ல, ஓகே. பாருங்கள், 11 ரூபா 90 இந்த நான்ஸ்டிக் ஐட்டம் வந்து அந்த கைப்பிடியெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எல்லாமே. மிகப்பெரிய ஒரு ஷாப்பாக இருக்குது இந்த நான்ஸ்டிக் ஐட்டத்துக்கு. இந்த ஒரு பிரிவை நிறைய வச்சுருக்குறாங்க இங்கே இந்த ஷாப்பிங் சென்டர். நான் வழமையாக எல்லா ஷாப்பிங் சென்டரும் பார்த்துருக்குறேன். ஆனால் இவ்வளோக்கு வச்சுருந்ததில் அதனால் சரி ஃபஸ்ட் டைமாக இப்படி ஒன்று உங்களுக்கு பதிவு செய்ய மாட்டேன்ட்டு நான் கிச்சன் ஐட்டங்கள் நான் வழமையாக வெளி இடங்களை பதிவு செய்யணும். அப்போ கிச்சன் ஐட்டம் ஒருக்கா பதிவு செய்ய மாட்டேன்ட்டு பதிவு செய்கிறேன். இல்லை பாருங்கள், கப் ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்கள். 1 ரூபா 49 நல்ல மலிவு விலை போட்டிருக்குறாங்க. மலிவு விற்பனை தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. கப்பெல்லாம் நார்மலாக இது 2 யூரோ 3 யூரோ வரும். இந்த கப்பெல்லாம் 2 யூரோ 3 யூரோ தான் வரும். இல்லை 1 ரூபா 49 ஒரு 50 சம் குறைவாக தான் போட்டிருக்குறாங்க. 50 சம் 1 ரூபா குறைவாக தான் போட்டிருக்காங்க. வழமையாக ஷாப்பிங் சென்டர்களில் கொஞ்சம் விலை கூடவாக தான் இருக்கும். 3 யூரோவும் வரும். இதில் பாருங்க, கிளாஸ் பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்குறாங்க. கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாம் நல்ல கிளாஸ் ஐட்டங்கள் போட்டிருக்குறாங்க. எல்லாம் 10 ரூபாய்க்குள்ளே தான் போட்டிருக்காங்க. நல்ல கிளாஸ் ஐட்டம் 12 கிளாஸ் உள்ளது, 24 கிளாஸ் உள்ளதெல்லாம் போட்டிருக்காங்க. இல்லை சில்வர் ஐட்டம் போட்டிருக்காங்க. சில்வர் பாத்திரங்கள் கப்பெல்லாம் பாருங்கள், 4 யூரோ தான் போட்டிருக்காங்க. 3 ரூபா 50 சம், 7 ரூபா 99 பெரிய கப்புகள் எல்லாம் சில்வர் ஐட்டங்கள் எல்லாம் பாருங்க. 7 ரூபா 99 சம், 3 ரூபா 50 சம், ஒவ்வொரு சைஸுக்கு கப்பெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் சில்வர் ஐட்டங்கள் எல்லாமே இந்த ஷாப்பிங் சென்டரில் வந்து நான்ஸ்டிக் ஐட்டம் சரி எல்லாமே இருக்குது. கொஞ்சம் பரவாயில்ல, சமையலுக்குரிய பாத்திரங்கள் கொஞ்சம் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. அதனால் உங்களுக்கு பதிவு செய்து கொண்டிருக்கேன். இதில் பாருங்கள், இந்த நான்ஸ்டிக் ஐட்டம் எல்லாம் பாருங்கள், இந்த பாக்ஸாக இருக்குது, செட்டாக வரும் ஒரே கலரில் 79 ரூபா 90 சம் போட்டுருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து நாங்கள் ஊர்லேருந்து அப்படியே பார்சலாக கொண்டு வரும்போது நாங்கள் மணி பே வண்டி வரும், மணி பே பண்ண வண்டி வரும். அதனால் அதுக்கும் கொண்டு வர பார்சல் காசுக்கும் இதுக்கும் ஓகேவா இருக்குது. பாருங்க, கிளாஸ் பாக்ஸை பாருங்கள். இதில் 24 கிளாஸுக்கிட்டே இருக்குது. 12 கிளாஸ் 24 கிளாஸில் பாக்ஸில் இருக்குது. 5 ரூபா 99 தான் போட்டுருக்காங்க. இதில் பாருங்க, இந்த ஐட்டத்தை பாருங்கள், 5 ரூபா 49 சம். இந்த இதில் பாருங்கள், 6 ரூபா 90 சம். இந்த பாத்திரமெல்லாம் எடுக்க இயலாது, இவ்வளோ விலை குறைவாக எடுக்க இயலாது. இங்கே கொஞ்சம் விலை குறைவாகவே போட்டிருக்குறாங்க. பாருங்க, நல்ல ஒரு இடமா இருக்குது. பாருங்கள், நான்ஸ்டிக் ஐட்டமெல்லாம் நல்ல கணக்கவே வச்சுருக்குறாங்க. இதில் 30 யூரோ போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருக்குது. பாருங்கள், எல்லாம் சில்வர் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல பாத்திரம் எல்லாம் இருக்குது பாருங்கள். சட்டி எல்லாம் எல்லாம் இருக்குது. 19 ரூபா 90 சம். இது ஊரில் இருந்து நான் கொண்டு வரும்போது பார்சல் காசுக்கும் இங்கே டேலி பண்ணும்போது ஓகே, இது கரெக்டாக இருக்குது. அங்கேருந்து காவி கொண்டு வரங்காட்டி இங்கே பரவாயில்ல, இதில் வாங்கிக்கொள்ளலாம்.
பரவாயில்ல. நாங்கள் மேல்மிச்சமாக கொண்டு வரனா கொண்டு வரலாம் ஊர்லேருந்து, இல்லாட்டி இங்கேயே வாங்கிக்கொள்ளலாம், தாராளமாக வாங்கிக்கொள்ளலாம். பாருங்க, அவ்வளோக்கு நல்லா சிறப்பாக வச்சுருக்குறாங்க இங்கே. இங்கே பாருங்கள், இதெல்லாம் 2 பீஸ் அப்படியே சேர்த்த மாதிரி வச்சுருக்குறாங்க. பதிலாண்டுவாங்க இங்கே இத்தாலி மொழியில் இந்த இதை பாருங்கள், 49 ரூபா. இது வந்து அப்படியே செட்டாக கொடுக்குறாங்க பாருங்க. 69 ரூபா 90 இந்த செட் போட்டிருக்குறாங்க. நான்ஸ்டிக் ஐட்டம். இந்த பாக்ஸை ஊர்லேருந்து பார்சலாக கொண்டு வரும்போது கொஞ்சம் கூட தான் வரும். அதங்காட்டி இங்கேயே வாங்கிக்கொள்ளலாம். இன்றைக்கி பாருங்கள், நல்ல ஒரு vlog தான் பதிவு செய்கிறேன். ஏன்னா கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. கிச்சன் சமையலுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க, 39 ரூபா 90. இந்த கேட்டில் பாருங்கள், கலர் கலர் கேட்டில் இருக்குது பாருங்க. 6 ரூபா 99 தான் போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், நிறைய அப்படியே பாக்ஸாக போட்டிருக்காங்க. நிறைய போட 24 ரூபா 90, 26 ரூபா 90, 36 ரூபா 90. பெரிய ஒரு ஏரியாவை பிரித்து அப்படியே ஒரு மளிகை விற்பனை போட்டிருக்கிறாங்க. இது 2 பீஸ் தான் இந்த விலை. கொஞ்சம் வெயிட்டானது அது எல்லாம். அது இருக்கிறத விட கொஞ்சம் குவாலிட்டியானதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விலை கூடவா போட்டிருக்காங்க. ஆனால் ஓகே, நல்லா இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்காண்டு. 22 ரூபா 90. அதில் கேட்டில் ஐட்டம் இருக்குது. நாங்கள் அப்புறம் பார்ப்போம், பிரித்து பார்ப்போம். நாங்கள் ஒருக்கா சுற்றி வாங்கிட்டு அந்த கேட்டில் ஐட்டம் இருக்குதா பார்ப்போம். கலர் கலராக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. பார்ப்போம் வந்து. இந்த ஷாப்பிங் சென்டர் முழுக்க கொஞ்சம் மியூசிக் கொஞ்சம் ப்ளே பண்ணுறதால கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்க வேண்டியாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்காண்டு. பாத்திரம் எல்லாம் எல்லா பாத்திரங்களும் கிடைக்கும். மீனக்கட்டு ஊர்லேருந்து கொண்டு வர தேவையில்லை. பாருங்க, வித்தியாச வித்தியாசமான பாத்திரம் எல்லாம் இருக்குது. 12 ரூபா 90 இது. பாருங்கள், எவ்வளோ ஒரு ஏரியா செட் பண்ணி வச்சுருக்குறாங்கண்டு நான்ஸ்டிக் ஐட்டம்லாம். இதில் பாருங்கள், 4 ரூபா 90 99, 5 யூரோ தான் இது. இந்த பதிலெல்லாம் இங்கே பாஸ்தாக்கள் அதில் போடுறதுக்கு இங்கே பெரும்பாலும் இத்தாலியன்ஸ் வந்து பெரும்பாலும் இப்படியான பாத்திரங்கள்லாம் வேண்டுவினம். இந்த கைப்பிடி நீளமாக இருக்கிற பாத்திரம் தான் அதிகமாக வாங்குவினம். பாருங்க, வெளிநாடை பொறுத்த வரைக்கும் நான்ஸ்டிக் ஐட்டங்கள்லாம் அதிகமாக பாவனையில் இருக்கும். அதனால் இங்கே நான்ஸ்டிக் ஐட்டம் இருக்குது. நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வரணும் மட்பாண்டம் தான் கொண்டு வர வேணும். அது கொண்டு வந்து இப்போ நாங்கள் என்ன கேஸ் அடுப்புலாம் வைக்க போகிறோம். அதனால் அது யூஸ் பண்ணி பிரயோசனம் இல்லை. அதனால் நான்ஸ்டிக் ஐட்டம் தான் வெளிநாடுகளில் யூஸ் பண்ணுறது. இல்லை பாருங்க, இது நான்ஸ்டிக் ஐட்டங்கள் தேவையாண்டா இந்த இப்போ ரெண்டு ஒரு ஷாப்பிங் சென்டருக்கு வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, 14 ரூபா 99. நல்ல ஒரு ஒஃபர்த்தாகவும் போடுங்க, மலிவு விற்பனை போட்டிருக்குறாங்க. பாருங்க, நல்ல ஒரு சென்டராக இருக்குது இது, ஷாப்பிங் சென்டராக. நான் எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒன்று ரெண்டு வாங்கணும், அப்புறம் வாங்குவோம். நான் ஒரு தோசை சுடுற ஒரு சட்டி வாங்கணும், அதில் இருக்குது, பார்த்துருக்கிறேன். போகும்போது வாங்குவோம்னுட்டு இப்போ பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், எப்படி ஒரு பெரிய ஒரு இடமா இருக்குன்ட்டு பாருங்க. ஷாப்பிங் சென்டர் முழுக்க மியூசிக் ப்ளே பண்ணுறதால ஒன்றுமே செய்யலாது, வாய்ஸ் குடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய ஒரு ஏரியா. இதில் பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான ஒரு நான்ஸ்டிக் ஐட்டம். இதில் பாருங்க, மூடியல் அதெல்லாம் 5 ரூபா 99 சம். ஒவ்வொரு பிரிவாக இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. 12 ரூபா 99, கொஞ்சம் வெயிட்டானதாக இருக்குது. 14 ரூபா 90 சம். இதெல்லாம் கிளாஸ் மூடியல். இந்த கை புடியலை பாருங்கள், அந்த புடியெல்லாம் கொஞ்சம் மரத்தில் போட்டிருக்குறாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் ஓகே, நல்லா இருக்குது பார்க்கவே. பெண்களுக்கு பிடிச்ச ஏரியா இந்த கிச்சன் ஐட்டங்கள் வாங்குகிற ஏரியாண்டா பெண்கள் உடனே ஓடி வந்து பார்த்துருவாங்க. நானும் அப்படி தான் ஷாப்பிங் சென்டருக்கு வந்தோம்னா உடனே ஒரு கிச்சன் ஏரியாவுக்கு போய் பார்த்துட்டு தான் மற்ற வேலை பார்ப்பேன். ஏதாவது வித்தியாசமாக இருக்குமான்ட்டு பார்ப்பேன். கொஞ்சம் மலிவு விற்பனை போட்டிருக்காங்கன்னா பார்ப்பேன். அதே மாதிரி தான் இங்கே நல்ல ஒரு மலிவு விற்பனை போட்டிருக்காங்க. கொஞ்சம் ரெண்டு பொருள் வாங்கணும், அப்புறம் வாங்குவோம். இதில் பாருங்கள், இங்கே ஒரு கப் ஐட்டங்கள் போட்டிருக்காங்க. சும்மா அந்த மாதிரி இருக்குது பார்க்கவே. கப்பெல்லாம் பாருங்க, 3 ரூபா 49 தான் போட்டிருக்காங்க இந்த கப்பெல்லாம். ஒரு கப்பு வெளியில் வாங்க போனால் இது 5 யூரோ வேணும், 4 யூரோ கிட்ட வேணும். ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியான கப்பாக இருக்குது. எல்லாம் பெரிய கப்பு, நல்லா கலர் கலராக இருக்குது. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர்களை வாங்கி கொள்ளலாம், மாறாமல் வச்சு பார்த்து பாவிக்கலாம். பாருங்க, கலர் கலராக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. பாருங்கள், எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. இத்தனை கலரில் வச்சுக்கிறாங்க அந்த கப்பை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மகள்கிட்ட கொஞ்சம் கொடுத்து நான் வீடியோ எடுக்க சொல்லி பதிவு செய்ய சொல்லி கொஞ்சம் பதிவு செய்திருக்கிறா. அதை விட கொஞ்சம் கொஞ்சம் மியூசிக் கொஞ்சம் கட்டார நேரம் கொஞ்சம் பதிவு செய்திருக்கிறேன். வாங்க பார்ப்போம் மகள் எப்படி பதிவு செய்திருக்கான்னு பாருங்க நீங்களே. சரி, மகள்கிட்ட கொடுத்தேன். அப்பா எங்களை போயிட்டார். அப்போ மகள்கிட்ட கொடுத்து கொஞ்சம் பதிவு செய்யண்டு அவள் தான் பதிவு செஞ்சா பாருங்க. இதை அவள் கொஞ்சம் ஆட்டி ஆட்டி பிடிச்சிருக்கா, பரவாயில்ல, அதை உங்களுக்காக பதிவு செய்திருக்கேன்.
இட்லி சட்டி மாதிரியே இருக்கும். ஆனால் இட்லி சட்டி இல்லை, இல்லை உள்ள கொண்டேங்க இல்லை. அது அப்படி வச்சு போட்டுறது. இந்த இப்படி தான் இருக்கு. இந்த போட்டோ அப்படி தான் இருக்கு. என்னன்னு தான் தெரியல. என்னது முன்னு கழுவி போட்டுருக்கான். ஃபோர்னோ வேஸ்ட்லேயே ஃபேமிலின்னு போட்டிருக்கான். என்னன்னு போட்டிருக்கான்? என்ன இது? ஆ, ஃபோர்னோ மாதிரி தான் அவிக்கிறது தான். ஆனால் என்னன்னு தான் தெரியல. இது பெரிய கடாய், பெரிய ஒரு கடாய் உண்டு. 18 ரூபா 50 போட்டுருக்காங்க. இது பெரிய ஒரு சட்டி 17 ரூபா 90 போட்டுருக்காங்க. பாருங்க, இது கலர் கேட்டில், கலர் கலராக கேட்டு இருக்கு, கேட்டில் இருக்கு. இது பாருங்க, என்ன விலை இது? 6 ரூபா 99 தான் இந்த கேட்டில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். Bye friends.